அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நம்ம கும்மிடிப்பூண்டி ஆரம்பாக்கம் பகுதியில் ஒரு 10 வயது சிறுமியை ஒரு காமக்கொடூரன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறான். ஸோ இதை கண்டித்து இன்னைக்கு ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பல்வேறு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகளும் இதில் இணைந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அவர்களுடைய உரிமை. ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு இந்த மாதிரியான கொடுமை நடக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்திருக்கு. அதை கண்டித்து இன்னைக்கு நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அப்படி என்னதான் நடந்ததுன்னு பார்க்கும்போது இந்த சிறுமி வந்து தினமும் வந்து தன்னுடைய அக்காவோட பள்ளிக்கு போறாங்க. இந்த சம்பவம் நடந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு பள்ளி வந்து இவங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சு அக்கா இல்லாம இவங்க வந்து தனியா வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகுறாங்க. ஸோ இந்த ரிட்டர்ன் ஆகுற நேரத்துல அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, அந்த சிறுமி என்ன முடிவு பண்றாங்கன்னா, சரி தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அக்கா வந்து நம்மளை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போறாங்க. ஸோ பாட்டி வீட்டுக்கு போற வழி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி போற சூழ்நிலை வருது. அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி போற இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஒரு காடு மாதிரியான ஒரு பகுதி. இது வந்து ஏன் வந்து அந்த பகுதி அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட ஆரம்பாக்கம் பகுதி வந்து ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்டர்ல உள்ள ஒரு பகுதி. அது வந்து ஆந்திராவுக்கும் சொந்தம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் சொந்தம் கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த சிறுமி வந்து நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு மர்ம நபர் வந்து அந்த சிறுமியை வந்து தூக்கிட்டு போய் ஒரு புதருக்குள்ள கொண்டு போறாரு. அங்க போய் வந்து அந்த பாலியல் வன்கொடுமை வந்து நடக்குது. ஸோ அதன் பிறகு வந்து அந்த குழந்தை போய் வீட்டில் சொல்றாங்க. உடனடியாக அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. உடனடியாக காவலர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சம்பவத்துல இறங்கி யார் வந்து இதுல சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பார்டர் பகுதி. இது வந்து தமிழ்நாடு ஆந்திராவுக்கு இருக்கிற ஒரு பார்டர் பகுதி. அப்படி இருக்கும்போது அந்த சிசிடிவி கேமராக்களை வந்து ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு போட்டோ, ஒரு நபருடைய போட்டோ வந்து வெளியில வருது. ஸோ அந்த நபருடைய போட்டோவை பார்க்கும்போது அவர் வந்து வட மாநிலத்தவரை சார்ந்தவர் மாதிரி, நார்த் இந்தியன் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு யோகத்துக்கு வராங்க. நம்மளுடைய கும்மிடிப்பூண்டி பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய தொழில் நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு 40% வரைக்கும் வட மாநிலத்தவர்கள் தான் இன்னைக்கு வந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல காவலர்கள் என்ன பண்றாங்கன்னா, எல்லா தொழிற்சாலைக்கும் சென்று அங்க இருக்கிற வட மாநிலங்களுக்கெல்லாம் செக் பண்றாங்க. அந்த போட்டோவை வச்சு எல்லா தொழிற்சாலைக்கும் சென்று அந்த போட்டோவை வச்சு செக் பண்றாங்க. எந்த ஒரு நபரோடையுமே மேட்ச் ஆகல. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷன், எல்லா ரயில்வே ஸ்டேஷன் ஆரம்பாக்கத்துல இருந்து கும்மிடிப்பூண்டி எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே வந்து அந்த நபரோடைய எந்த ஒரு அடையாளமும் கிடைக்கல. ஸோ இது வந்து இந்த ஆரம்பாக்கத்துல இருந்து அவர் எப்படி வேணாலும் போயிருக்கலாம். இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க ஆந்திரா நோக்கி அவர் தப்பிச்சு போயிருக்கலாம். இல்ல வந்து வட மாநிலம், அதாவது இந்த சைடு மும்பை அந்த மாதிரி எங்கேயாச்சும் தப்பிச்சு போயிருக்கலாம். இப்படி இந்த சைடு போனா கர்நாடகா, எப்படி வேணாலும் தப்பிச்சு போயிருக்கலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காவலர்களால் அந்த ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த நபரை வந்து கண்டுபிடிச்சி அவர்களுக்கு தேவையான, அந்த நபருக்கு தேவையான தண்டனை கண்டிப்பாக வாங்கி தந்தே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த குழந்தையோட மனசு எவ்வளோ பாதிப்புக்குள்ளா இருக்குன்றது சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஸோ அதனால வந்து இந்த குற்றவாளியை தயவு செய்து கூடிய சீக்கிரம் அவரை பிடிச்சி அந்த நபருக்கான தண்டனையை, அதாவது உச்சபட்ச தண்டனை, எவ்வளோ உச்சபட்ச தண்டனை இருக்கோ, தூக்கு தண்டனை இல்லை எந்த தண்டனை இருக்கோ அதை வந்து அவருக்கு கொடுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.